விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் இன்று 1.12.2025ஆம் நாள் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு Tamilnadu மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் மற்றும் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலகு இணைந்து நடத்திய விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கிராம கலை நிகழ்ச்சியுடன் கூடிய விழிப்புணர்வு வாகனம் மற்றும் ஆட்டோ பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் மரு.என்.ஓ. சுகபுத்ரா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: ஒவ்வொரு வருடமும் உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் 1 அன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு உலக எய்ட்ஸ் தினத்தின் முக்கிய கருப்பொருளாக இடையூறுகளை கடந்து HIV/AIDS தொடர்பான எதிர்வினைகளை மாற்றுதல் என்பதனை மையமாக வைத்து உலக எய்ட்ஸ் தின அனுசரிப்பு நிகழ்வுகள் நடத்தப்படுகிறது. இந்தியாவிலேயே Tamilnadu மற்ற மாநிலங்களை விட HIV/AIDS தடுப்பு பணிகளில் ஒரு முன்மாதிரி மாநிலமாக விளங்குகிறது. Tamilnadu மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் பல்வேறு சேவை அமைப்புகளை மாவட்ட அளவில் ஒருங்கிணைத்து HIV தடுப்பு மற்றும் ஆதரவு சேவைகளை அளித்து வருகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் அரசு தலைமை மருத்துவமனை, அனைத்து அரசு மருத்துவமனைகள், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கூடுதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சிவகாசி ESI மருத்துவமனை மற்றும் மொபைல் நம்பிக்கை மையங்களின் மூலம் இலவசமாக HIV பரிசோதனை மற்றும் ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் HIV புதிய தொற்றுகள் இல்லாத நிலையினை உருவாக்கிட Tamilnadu மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம், தமிழக சுகாதாரத்துறை, அரசு சாரா நிறுவனங்கள், சமூக சேவை நிறுவனங்கள் மற்றும் பிற துறைகளுடன் இணைந்து HIV தொற்று நோய் குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். முன்னதாக உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கையெழுத்து இயக்கத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்தார். பின்னர் உலக எய்ட்ஸ் தினத்தையொட்டி விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட சுகாதார அலுவலர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.